அடுத்தது சின்ன பையன் உதயநிதி, இந்த தடவை ஈரோடு கிழக்கில் தேர்தல் வைக்கிறாங்க. அதிமுக நிற்க மாட்டேன்ட்டாங்க. எல்லாருமே இப்போ bjp நிற்க மாட்டேன்ட்டாங்க, எல்லோரும் நிற்க மாட்டேன்ட்டாங்க. உடனே சின்ன பையன் உதயநிதி என்ன பேசுகிறாப்புல, 10 தோல்வி பழனிசாமி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதில் நாம போட்டி போட போறோம். நம்ம போட்டி போட போறோம்னு சொன்னோடனே அதிமுக விலகிட்டாங்க. ஏன்னா தெரியும், கண்டிப்பா நிச்சயமா தோல்வி அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒண்ணுன்னு. இது வரைக்கும் 10 தோல்வி பழனிசாமி. நம்முடைய தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் தோல்வி. அதனால தான் நமது தலைவர் அவர்கள் சொன்னார்கள் 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு. இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிஞ்சுன்னா அது 10 தோல்வி பழனிசாமி இல்லை. சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் 11 தோல்வி பழனிசாமி ஆக போகிறார்.
எடப்பாடிக்கு அவர் பேர் வச்சிருக்கார், 10 தோல்வி பழனிசாமியா. ஏன்னா தொடர்ந்து 10 இதில் தோத்துட்டார். இவங்க அப்பா தொடர்ந்து 10 இதில் ஜெயிச்சிட்டார். உங்கள் அப்பா எப்படி ஜெயித்தார்? ஓட்டுக்கு 4000 ரூபா கொடுத்து ஜெயித்தார். உங்கள் அப்பா எப்படி ஜெயித்தார்? கள்ள ஓட்டாக போட்டார். உங்கள் அப்பா எப்படி ஜெயித்தார்? 9 கட்சியை கூட்டணியில் கூட வச்சுக்கிட்டார். இவ்வளோ வேலையும் பண்ணி கள்ள ஓட்டு போட்டு தில்லுமுள்ளு பண்ணி உங்கள் தாத்தா பண்ணுற மாதிரி பண்ணி ஜெயித்தார். அது பெருமையாக சொல்லிக்கிறார் இவர், 10 தோல்வி பழனிசாமி. ஈரோடு எலெக்ஷனில் இவர் என்ன ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லி வேண முடியாதுன்ட்டார். அதனால் இன்னமே அவர் வந்து 11வது தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமின்னு நாங்கள் கூப்பிடுவோம். எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகம்பாவம், என்னமோ யோகியர்கள் மாதிரி நேரடியாக நேர்மையாக எலெக்ஷனை ஜெயித்த மாதிரி சவால் விடுறீங்களா? உங்கள் தாத்தா கதையை எடுக்கவா? இவர் 10 தோல்வி பழனிசாமினா உங்கள் தாத்தா 100 தோல்வி கருணாநிதி. எம்ஜிஆர் இருக்கும்போது நாங்கள் வச்ச பிறகு 100 தோல்வி கருணாநிதி, 100 தடவையாச்சும் தோற்றுருப்பார். அப்படியுமே சில மண்ணு ஓட்டலன்னு திருப்பி திருப்பி எலெக்ஷனில் நிற்பார், தோப்பார், இப்படியே பண்ணுவார். பார்த்திங்கன்னா 1977 76 எம்பி எலெக்ஷனில் ஒரு சீட்டு, 91ல் 0 எம்பி சீட்டு. அதுக்கு அடுத்தது வந்து ஒவ்வொரு இதுலேயும் பார்த்திங்கன்னா 96ல் மட்டும் தப்பிச்சார். அதுக்கப்புறம் இந்த காங்கிரஸ் இதெல்லாம் வரும்போது அப்போ தான் ஒரு 10 12ன்னு ஜெயிச்சார். 2017ல் மறுபடியும் முட்டை. அப்போ முட்டை கருணாநிதினு உங்கள் தாத்தாவுக்கு பேர் வைக்கலாமா? நிறைய இதில் முட்டை வாங்கினார். என்னமோ பெரிய உருகள் மாதிரி அடுத்தடுத்து ஜெயித்த மாதிரி. 1984ல் எம்ஜிஆர் உடல்நலம் இல்லாமல் இங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வந்து அமெரிக்காவில் இருந்து கொண்டே எலெக்ஷனில் நின்னார். உங்கள் தாத்தா ஓடியே போயிட்டாரே, 10 தோல்வி பழனிசாமி நீங்களே, உங்கள் தாத்தா எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்னு ஓடினாரே.
ஈரோடு கிழக்கில் நிற்க மாட்டேன்னாங்களே, உங்கள் தாத்தா ஏன் 1984 எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எம்எல்சி ஆகி அதுக்கு வந்தார்? அப்புறம் அவர் உங்கள் தாத்தாவை இவர் 10 தோல்வி பழனிசாமின்னா உங்கள் தாத்தா 100 தோல்வி கருணாநிதிங்கிறத ஒத்துக்கொள்ளுங்கள். அதனால் இவருக்கும் சொல்கிறேன், துச்சாதனனுக்கும் நாவடக்கம் இருக்கிற மாதிரி பாலிடால் உதயநிதிக்கு சொல்கிறேன், உங்களுக்கும் நாவடக்கம் தேவை. மற்றவர்களை பற்றி பேசும்போது ஆணவத்துடன் பேசாதீர்கள். சீக்கிரம் நீங்கள் மண்ணை கவ்வக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்யணும். அதுக்கு அடுத்தது stalin. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கு உங்களிடம் ஆதாரம் இருந்தால் அதை போய் மூவர் அந்த இது குழுட்ட போய் கொடுங்க அப்படின்னு சொன்னார். இப்போ பொள்ளாச்சியை பற்றி ஒரு ஆதாரத்தை எடுத்துக்கொண்டு போய் இதே stalin இவர் அப்பாவிட்ட போய் கொடுக்குறார், கோமாளி அப்பாவிட்ட போய் கொடுக்குறார். அப்பாவு யார்? பொள்ளாச்சியை பற்றி ஆதாரம் நீங்கள் யார்கிட்டையாச்சும் கொடுக்கணும்னா சிபிஐயில் போய் கொடுக்கணும். அப்பாவு யார்? அவரே பல கிரிமினல் குற்றங்களில் சம்மந்தப்பட்டவர், நில அபகரிப்புலேருந்து எல்லா அவர்கிட்ட போய் கொடுக்குறான். அவர் அதை வாங்கிக்கிட்டார். அந்த stalin கொடுக்கான்னா ஒரு அளவும் தெரியாது. வைகோ சொன்ன மாதிரி ஒன்றும் தெரியாது அவருக்கு. ஒரு மாவட்டம் ஒரு பகுதி செயலாளருக்கு தெரிகிற விஷயம் கூட தெரியாது. அவர் போய் இப்போ இதை கொண்டு போய் பொள்ளாச்சி இதில் உள்ள ஆதாரங்களை எப்போ எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படி இப்படிங்கிற ஆதாரத்தை அங்கே போய் கொடுக்குறாங்க. உடனே இந்த பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவருக்காச்சும் கொஞ்சம் இது வேணாம், குற்றம் சம்மந்தப்பட்ட இதில் சிபிஐ தவிர இல்லை போலீஸை தவிர யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. கோமாளிகிட்ட போய் கொடுத்தீங்கன்னா உடனே 2 பேர்த்துக்கும் பஞ்சாயத்து வந்து அவரும் எனக்கு கொடுத்தார், பொள்ளாச்சி எப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னு இவரும் என்னிடம் கொடுத்தார், முதலமைச்சர் சொன்னதற்குத்தான் ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு கோமாளித்தனமாக 3 பேரும் கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு சட்டசபையில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சிபிஐ உங்கள் 3 பேரும் பிடிச்சி உள்ளே போகணும். என்ன விளையாடுறீங்களா? எவ்வளோ பெரிய ஒரு குற்றம் இந்த பொள்ளாச்சி இதில், அதில் ஏதாச்சும் ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டிய இடத்துல இல்லை கொடுக்கணும். கோமாளி அப்பா விட்டு கொடுத்துட்டு உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அதை வெறும் அறிக்கையாக வேறு விடுகிறாங்க. வெக்க கேடு. இவர்கிட்ட போய் கொடுக்க இவர்கள் யார்? இதை பற்றி பேசுவதற்கு அப்பாவு யார்? அப்பாவி. இப்படி போயிட்டு இருக்க கூத்தடிச்சுக்கிட்டு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள். எடப்பாடிக்கும் நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். அவங்களுக்கு தான் இது இல்லைன்னா நீங்கள் ஒரு 4 வருஷம் முதலமைச்சராக இருந்தாலும் இது அப்பாவிட்டெல்லாம் போய் ஒரு குற்றம் சம்பந்தமான விளக்கங்களை கொடுக்கலாம். அது எஃப்ஐஆராக இருந்தானே எதாக இருந்தானே சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. அதில் எந்த தகவலும் இருந்தால் நீங்கள் அங்கே தானே போய் கொடுக்கணும் அப்படிங்கிற பார்த்துக்கோங்க தமிழ்நாட்டு மக்கள். இப்படிப்பட்ட கோமாளி அரசியல்வாதிகளிடம் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம படித்த படிப்பு நம்ம இது எதுக்குமே மரியாதை இல்லை. நம்மளை ஆள்பவன் பூரா படிக்காதவன், முட்டாள், கோமாளி இப்படி இருந்தாங்கன்னா என்ன படி? எல்லா அரசியல்வாதிகளும் இப்படி இருந்தால் என்னது, என்ன பண்ணுறது? நம்ம விதியை நினைத்து நம்ம நொந்து கொள்ள வேண்டியது தான். ஆள்பவர்கள் கோமாளிகள், நம்மை அதிகாரம் செலுத்தும் அரசியல்வாதிகளும் கோமாளிகள் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம்.